சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸ் கூட மிச்சம் இருக்காது, அடித்து நான் சொல்கிறேன். நண்டு அப்படின்னாலே அவ்வளோ ஒரு ஃபேவரட் எல்லாத்துக்கும். நண்டு எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வெயிட்டாக இருந்துச்சுன்னா அது சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம நண்டு சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து மசாலா போட்டு விரவ போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கும் காரத்துக்கு நான் இதில் சேர்க்குறேன். உப்பு கொஞ்சமாக இதில் சேர்த்துங்க, ஏன்னா மேரினேட் பண்ணுறதுக்காக தான் இதில் நம்ம சேர்க்குறோம். இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். இதை நல்லா நண்டில் ஊறி அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்பப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அந்த கிரேவியை நம்ம சாப்பிடும்போது அப்படியே வாயில் எச்சி ஊறுங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடுங்க, இல்லைன்னா வெளியில் கூட அப்படியே இருக்கலாம். ஸோ இப்போ பேனில் நம்ம நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டுங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சிருக்க பல்லாரி வெங்காயம் ரெண்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இது கொஞ்சம் வதங்கும் போதே இதில் பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு சேர்த்து வதக்குவோம். பூண்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. அடுப்பை என்றைக்குமே சிம்மில் வச்சுங்க. இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தக்காளியும் ஒன்று நம்ம இதோட சேர்க்குறோம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஆல்ரெடி அரைச்சும் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இது நல்ல கிரேவி நல்ல ஒரு திக்காக கிடைக்கிறதுக்காகவும் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்காகவும் நம்ம இதில் சேர்க்குறோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ இப்போ தான் வந்து நம்ம இதில் மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி சுள்ளுன்னு சாப்பிட்டாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த சாப்பிட்ற சாப்பாடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம இதில் Kayal Samayal pepper masala powder ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க நண்டை இதோட சேர்த்து நல்லா விரவி விட்டுடுங்க. எக்ஸ்ட்ரா உப்போ காரமோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா விரவி வச்சுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி இதில் சேர்த்துங்க. இதை அப்படியே நல்லா விரவி விட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம்லேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா தக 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 தகன்னு கொதிக்கணும். நல்லா குக் ஆகிடுங்க. உள்ள சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். நார்மலாக நண்டு செய்கிறதுக்கும் இதில் நம்ம மேரினேட் பண்ணி, அதாவது வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி நல்லா மேரினேட் பண்ணிட்டு செய்யும் போது வரும் டேஸ்ட் இருக்கே, அப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாவெல்லாம் ஊறும் அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போதும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, இடியாப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணுங்க. Kayal Samayal சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.